சென்னை எழும்பூரில் அதிமுக சார்பில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் நோன்பை திறந்து வைத்தார். இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் பங்கேற்றனர். பின்னர் பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், நபிகள் நாயகத்தின் போற்றுதலுக்குரிய வழிகாட்டுதலில் வாழ்பவர்களுக்கு இந்த ரமலான் மாதம் வசந்த காலம் என்றும் உங்கள் நோன்பை நாங்கள் போற்றுகிறோம் என்றும் இம்மை வாழ்வில் நாம் ஒன்றுபட்டு சகோதர பாசத்துடன் வாழ்ந்து அன்பையும் சமாதானத்தையும் பெருக்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பல ஆண்டுகளாக அதிமுக சார்பில் இஃப்தார் விழாவை நடத்தி வந்ததாகவும் தனது வாழ்வில் இளமை காலம் முதல் நிறைவு நாள் வரை எம்ஜிஆர் இஸ்லாமிய நண்பர்கள் பலரையும் பெற்றிருந்தார் என்று கூறினார். அந்த ஒப்பற்ற இரு பெரும் தலைவர்களால் அரசியலில் உருவாக்கப்பட்டவன் நான், பதவிக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ அரசியலுக்கு வந்தவன் அல்ல என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக துணை தலைமை ஹாஜி முகமது அக்பர் அலிஷா ஆமிரி, அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, கட்சியின் சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் எஸ் அப்துல் ரஹீம், ஆற்காடு இளவரசர் முகமது அலி மற்றும் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் ஷேக் தாவூத் அவர்கள் கலந்து கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தி, எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக், தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மாநில அமைப்பு செயலாளர் எஸ் ஏ முகமது மஸ்தான், தலைமை நிலைய செயலாளர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் கோயம்புத்தூர் நிர்வாகிகள் சலீம் மற்றும் அவர்களுடைய குழுக்களில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் சென்னை இளைஞரணி செயலாளர் தமிழ் அமுதன், மேலும் மகளிரணி செயலாளர் ஷாக்கிலா பானு ஆகியோர் பொன்னாடை மற்றும் பூங்கொத்துக்கள் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர்.
நபிகள் நாயகம் அவர்களின் போற்றுதலுக்குரிய வழிகாட்டுதலில் வாழ்பவர்களுக்கு இந்த ரம்லான் மாதம் வசந்த காலம். நோன்பை எதிர்நோக்கி காத்திருக்கும் இறை தொண்டர்கள் தங்களை சுத்த சுத்தகரித்துக் கொள்ளவும் தங்கள் வாழ்க்கையை புடம் போட்டு புனிதப்படுத்திக் கொள்ளவும் இறைவனுக்கு இன்னும் நெருக்கமாக நகர்ந்து செல்லவும் நிகரற்ற வாய்ப்பை வழங்கும் நோன்பின் மாதம் இந்த ரம்லான் மாதம். நாள் முழுவதும் உண்ணாமல் நோன்பிருந்து இந்த மனித வாழ்வு எத்தகைய இயல்பை தனக்கத்தை கொண்டது என்பதை எண்ணி பார்க்கவும், இறைவனோடு இயைந்து இருப்பதும் இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதும் தான் மனித வாழ்க்கை மதிக்கத்தக்க வாழ்வாக மாறும் என்பதை அறிந்து கொள்ளவும் மார்க்கம் வழங்கியிருக்கும் அற்புதமான காலம் இந்த ரம்லான் நோன்பு காலம்.
உங்கள் நோன்பை போற்றுகிறோம், உங்கள் ஞான தேடல்களை மதிக்கின்றோம், உங்கள் ஜகாத் கொடைகளையும் இறை அச்சத்தோடு வாழ நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தையும் பாராட்டி மகிழ்கிறோம். எம்மை வாழ்வில் நாம் ஒன்றுபட்டு சகோதர பாசத்துடன் வாழ்ந்து அன்பையும் சமாதானத்தையும் பெருக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்பதை உங்களுக்கும் உலகத்திற்கும் உறுதிபட தெரிவிக்கத்தான் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இஃப்தார் விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி வந்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் இளமை காலம் முதல் நிறைவு நாள் வரை இஸ்லாமிய நண்பர்கள் பலரை பெற்றிருந்தவர் இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தன்னுடைய நண்பர் மீதுதான் கொண்ட பாசத்தை பறைசாற்றும் விதமாக மேரே நாம் அப்துல் ரஹ்மான் என்ற பாடலை தான் நடித்துள்ள படத்திலேயே பாடி காட்டியவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மகத்தான மனிதரால் ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வந்தவன் நான். அமைதியின் மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாக சித்தரித்து இஸ்லாமிய சகோதரர்களின் நன்மதிப்பை குலைக்கும் வகையில் திரைப்படங்கள் சிலவற்றில் காட்சிகள் அமைந்த போதெல்லாம் உறுதிபட நின்று கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த ஒப்பற்ற இருவரும் தலைவர்கள் அரசியலே உருவாக்கப்பட்டவர் நான். என் இதய சம்மானத்தில் என்று வீற்றிருக்கும் அந்த இருவரும் தலைவன் வழியில் அரசியல் பயணம் செய்யும் நான் அவர்களைப் போல உங்களுக்கு உற்ற நண்பனாக, சகோதரனாக, பாதுகாவலனாக செயல்படுவேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.